கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தரிசனம் நிறைவேறும் காலம் வரும். அபகூக் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கின்றது. முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது. ஒரு காலும் பொய்க்காது. அது காலந்தாழ்த்தி வருவதாக தோன்றினால் எதிர்பார்த்து காத்திரு. அது நிறைவேறியே தீரும், காலம் தாழ்த்தாது. பிரியமானவர்களே, இறைவனின் தாமதத்திற்கு காரணம் என்ன என்று போராடிய பலரது வாழ்க்கை அனுபவங்கள் நமக்கு வேதாகமம் முழுவதும் காணப்படுகிறது. உதாரணமாக, நீண்ட காலம் ஒரு மகனுக்காக காத்திருந்த ஆபிரகாமை எடுத்துக்கொள்ளலாம். கொடூரமான சூழ்நிலைகளின் காரணமாக சிறைச்சாலையிலே காத்திருந்த யோசேப்பை கூறலாம். அடிமைத்தனத்திலிருந்து வாக்குத்தத்தத்தின் நாட்டுக்கு அழைத்துச் செல்ல காத்திருந்த மோசேயின் வனாந்தர காத்திருப்பை எடுத்துக்கொள்ளலாம். சாமுவேலுக்காக காத்திருந்த அன்னாளின் காத்திருப்பை கூறலாம். இப்படியாக இறைவனால் வாக்களிக்கப்பட்டதாக கூறும் காரியங்கள் நிறைவேறாமல் போகும்போது நம் வாழ்க்கை குழப்பமாகவும் கவலையாகவும் உள்ளது. இறைவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நிறைவேறும். அது தாமதித்தாலும் பொய் சொல்லாது, ஏற்ற காலத்தில் நிறைவேறும். நமக்கு ஏற்ற காலத்தில் அல்ல, மாறாக இறைவன் நம் வாழ்வில் செயல்பட ஏற்ற காலத்தில். எனவே பொறுமையுடன் காத்திருங்கள். இறை ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்பு இறைவா, உமது தாமதங்கள் அனைத்தும் நிராகரிப்பு அல்ல, ஏற்ற காலத்திற்கான காத்திருப்பு எனும் உண்மையை நாங்கள் ஏற்று உமக்காய் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.